Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம maravalli kilangu pudding எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல pudding செய்கிறதுக்கு தேவையான கேரமலை ரெடி பண்ணி எடுக்கலாம். நீங்கள் pudding செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரையை நல்லா கேரமலாக விடலாம். இந்த கேரமலை நல்லா கலர் சேஞ்ச் ஆக விட வேண்டாம். நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்தது அப்படின்னா லைட்டாக கசந்தது மாதிரி ஆகிரும். இந்த மாதிரி பாத்திரத்தில் எல்லா இடமும் படுறது மாதிரி நல்லா பரப்பி விடுங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா இடமும் நல்லா பரப்பி விட்டதுக்கப்புறமா இதை சூடாகிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்ததான் இந்த pudding செய்கிறதுக்கு தேவையான மரவள்ளி கிழங்கை நம்ம ரெடி பண்ணலாம். சின்ன சைஸில் 2 மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மரவள்ளி கிழங்கோட தோலை கட் பண்ணி எடுக்கலாம். மரவள்ளி கிழங்கோட தோலை எல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன துருவல்ல நல்லா துருவி எடுங்க. கிழங்கை துருவும் போது இந்த மாதிரி வர்ற குச்சியை தனியாக எடுத்து போட்டுருங்க. இப்போ துருவுன இந்த கிழங்குல இருக்கிற பாலை நம்ம பிழிஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி அதில் இருக்கிற பாலை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு கிழங்கை மட்டும் தனியாக இன்னொரு பாத்திரத்தில் சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற கிழங்கை ஒரு பாத்திரத்தில் சேர்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு நல்லா துருவுன கிழங்கு இருக்குது. நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி தான் சர்க்கரை சேர்க்கணும். இப்போது 2 கப்பு கிழங்குக்கு நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இது கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி வரட்டும். நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி நிறைய வெரைட்டியான ரெசிபிஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதை நல்லாவே கலந்து எடுத்தாச்சு. கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்திருந்த கேரமலும் நல்லாவே செட் ஆகி வந்தாச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்திருந்த கிழங்க சேர்க்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஷேப் பண்ணி விடுங்க. அடுத்ததாக இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து சூடாக விடலாம். இப்போது இதில் ஒரு தட்டை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்திருந்த பாத்திரத்தை இதுக்கு மேலே வைக்கலாம். அவ்வளோதான். இப்போது இதை மூடி போட்டு மிதமான தீயில ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை மிதமான தீயில ஒரு 45 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குச்சியால் குத்தி பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். ஒருவேளை குக்காகாமல் இருந்தது அப்படின்னா மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வேக வச்சு எடுங்க. அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா சூடார வச்சு எடுத்ததுக்கப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போது இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், இது ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்மளோட சுவையான maravalli kilangu pudding ready ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.